வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பாருங்கள், Madurai to Rameswaram train விலாகுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க Madurai to Rameswaram போடுங்க. நான் உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. கரெக்டாக வண்டி வந்து மதுரையில் காலையிலங்க, விடிய காலையில் ஆறு ஐம்பதுக்கு இருக்குங்க வண்டி. டிக்கெட் சார்ஜ் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா. பேசஞ்சருங்க. இன்ஜின் வந்து பெட்ரோல் இன்ஜினுங்க, எலக்ட்ரிஷியன் இன்ஜின் இல்லை, பெட்ரோல் இன்ஜினு. காலையில் ஆறு ஐம்பதுக்கு ட்ரெயின் இருக்குங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களை, அடுத்து எந்த ஊர் போடணும்னு கண்டிப்பாக போடுறேன். எல்லா தமிழ் மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி தாங்க பாருங்கள், இன்ஜின் சும்மா ஜம்முன்னு இருக்குது. மதுரை ஜங்ஷன் பாருங்கள், மதுரை ஜங்ஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எல்லாமே இன்ஜினாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த பிளாட்ஃபாரம் வந்து கடைசிங்க, லாஸ்ட்டில் ஆறாம் நம்பர் பிளாட்ஃபாரில் இந்த வண்டி நிற்கிது. Madurai to Rameswaram விலாகுங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஏ பேசஞ்சருங்க இந்த வண்டி, பேசஞ்சர் வண்டி மதுரையிலேருந்து கிளம்புதுங்க. கரெக்டாக ஆறு ஐம்பதுக்கு வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி மதுரை டு ராமேஸ்வரங்க. ராமேஸ்வரம் பாலம் வேலை நடக்கிறனால ராம்நாட்டிலே வண்டி நின்றுங்க. கரெக்டாக ஆறு ஐம்பதுக்கு வண்டி எடுத்தாங்க. எல்லோரும் மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள் இன்ஜின் எத்தனை இன்ஜின் நிற்கிது பாருங்கள் மதுரை ஜங்ஷனில். இந்த வண்டி பேசஞ்சருங்க, பேசஞ்சரு. Madurai to Rameswaram விலாகுங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஃபுல்லாக இன்ஜினாக நிற்கிதுங்க. நம்ம போகிற இன்ஜின் வந்து புகை இன்ஜினுங்க. அந்த இந்த அந்த ஆப்போசிட்டில் நிற்கிது பாருங்கள், அந்த இன்ஜின் தான் இந்த ட்ரெயினுக்கும். எலக்ட்ரிஷியன் இல்லை. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மதுரை ஜங்ஷன் பெரிய ஜங்ஷனுங்க. ஏழு எட்டு பிளாட்ஃபாரம் இருக்குது. ஒரு அண்ணா ட்ரெயினில் அப்படியே ஏறுறாங்க பாருங்கள். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மதுரை ஜங்ஷன் விட்டு இப்போ தான் வெளியே வரோம். அங்கே பாருங்கள் இன்ஜின் தெரியும் பாருங்கள், நம்மளோட ட்ரெயினோட இன்ஜின் தெரியும் பாருங்கள். புகை இன்ஜினுங்க. ஃபஸ்ட் டைம் நான் புகை இன்ஜினில் போகிறேன். பார்ப்போங்க, ஸ்பீடு ஓரளவுக்கு தாங்க போகும், ஏன்னா பேசஞ்சரு. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வண்டி ஏழு மணிக்கு கீழ் மதுரை வந்திருக்குங்க.
கரெக்டாக மதுரையிலேருந்து கிளம்பி பத்து நிமிஷத்தில் கீழ் மதுரைங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வண்டி சூப்பராக இருக்குங்க. இன்ஜின் அப்படியே புட்டு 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 புட்டுன்னு புகை தள்ளிட்டு வருது. வண்டி சிலைமான்லேருந்து கிளம்பிருச்சுங்க. கரெக்டாக ஒரு மணி கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் வண்டி நின்றுச்சு. வண்டி சவுண்டு கேட்குதாங்க, வேறு லெவலுங்க. வண்டி சவுண்டு அல்டிமேட்டுங்க. சிலைமானுங்க ஏழு இருபத்தி ரெண்டுக்கு வந்து வண்டி வந்துச்சு. வந்து உடனே கிளம்பிருச்சுங்க. ஒரு முப்பது செகண்டு தான் நின்றுச்சு. வணக்கம் மக் மக்களே. கரெக்டாக ஏழு முப்பதுக்குங்க திருப்பாச்சேத்தி வந்திருக்கு ஊர். எல்லாமே ஜங்ஷன் எல்லாமே பழைய ஜங்ஷனாக இருக்குங்க. வணக்கம் மக்களே. கரெக்டாக திருப்பாச்சேத்தியிலிருந்து வண்டி கிளம்பிருச்சுங்க. கரெக்டாக வெறும் முப்பது செகண்ட் தாங்க நிற்கிது. எல்லா ஜங்ஷன்லேயும் வெறும் முப்பது செகண்ட் முப்பது செகண்ட் தான் நிற்கிது. ஜங்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. பசுமையாக இருக்க ஊர் திருப்பாச்சேத்தி. கரெக்டாக ஏழு முப்பதுக்கு வந்துச்சுங்க. பத்து நிமிஷம் நான் எச்சா சொன்னேங்க, டைம் பார்க்கல. கரெக்டாக ஏழு பத்து ஏழு முப்பதுக்கு திருப்பாச்சேத்தி. திருப்பாச்சி அருவாளு. வண்டி சூப்பராகங்க. இன்ஜின் சவுண்டு அல்டிமேட்டுங்க. போய் இன்ஜின் சவுண்டு சூப்பரோ சூப்பர். முப்பது நிமிஷம் நின்றுச்சுங்க, உடனே கிளம்பிருச்சு. சவுண்டு பாருங்கள், இன்ஜினோட சவுண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. வேறு லெவலுங்க இன்ஜினோட சவுண்டு. எல்லா ஊர்லேயும் முப்பது முப்பது செகண்டு தாங்க வண்டி நிற்கிது. சூப்பராக இருக்குங்க. இன்ஜினோட சவுண்டு வேறு லெவலுங்க. மானாமதுரை ஜங்ஷன் வந்துட்டோங்க. ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு மானாமதுரை ஜங்ஷன் வந்துட்டோங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிராஸ் ஆகுது. ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு மானாமதுரை ஜங்ஷனுங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டியோட சவுண்டு தான் இருக்குதுல்ல ஹைலைட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே.
கரெக்டாக மானாமதுரை ஜங்ஷனுங்க. சூப்பராக இருக்குங்க. மக்களெல்லாம் கூட்டமாகவே இருக்காங்க மானாமதுரை ஜங்ஷனில். சூப்பராக இருக்குங்க ஜங்ஷனு, நீட்டாக இருக்குது. இந்த ஒரு ஜங்ஷன் நல்லா நீட்டாக இருக்குது. ஹாய் மக்களே வணக்கம். வண்டி பரமக்குடி வந்திருக்குங்க. இப்போ தான் பரமக்குடி வந்துச்சு. கரெக்டாக எட்டு முப்பதுக்கு பரமக்குடி வந்துருச்சுங்க வண்டி. எட்டரை மணிக்கு பரமக்குடி ஜங்ஷன் வந்திருக்கு வண்டி. மக்கள் கூட்டமாக தாங்க இருக்காங்க, ஓரளவு கூட்டமாக இருக்காங்க பரமக்குடி ஜங்ஷனுங்க. கரெக்டாக எட்டு முப்பதுக்கு வந்திருக்குங்க பரமக்குடி. கொஞ்சம் நல்லா பெரிய ஜங்ஷனாகவே இருக்குங்க. கரெக்டாக எட்டு முப்பதுக்கு பரமக்குடி ஜங்ஷன் வந்துருச்சுங்க வண்டி. எல்லா மக்கள் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. வணக்கம் மக்களே. கரெக்டாக ஒம்பது இருபதுக்குங்க வந்துட்டோம். ராம்நாடு வந்துருச்சுங்க வண்டி. இதுக்கு மேலே வண்டி போகாது. அங்கே பாம்பன் பாலம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு ஒரு ரெண்டு மாதத்துக்கு இங்கேருந்து வண்டி போகாதுங்க. ராம்நாடோட வண்டி ஸ்டாப் ஆயிரும். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே வண்டி போகாதுங்க. இங்கேருந்து நம்ம பஸ்ஸில் தான் போகணும் ராமேஸ்வரம். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு அந்த ஊரை போய் நான் போடுறேன். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ராமநாதபுரம் வந்துருச்சு. நான் ராமேஸ்வரத்துக்கு பஸ்ஸில் தாங்க போகணும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு பஸ்ஸில் தான் போகணும். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வண்டி காலைல ஆறு மணி டு ஒரு மூணு மணி நேரங்க. மதுரையிலேருந்து ராமநாதபுரம் வர மூணு மணி நேரம். ராமேஸ்வரம் கண்டிப்பாக போகிறேங்க. இன்னும் ரெண்டு மாதம் ட்ராக்கு ரெடியானோடனே ராமேஸ்வரம் போகிறேன்.